வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince Ask. இந்த வீடியோ பதிவில் my we three ads பற்றின முக்கியமான ஒரு அவசர அறிவிப்பை தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை பார்த்து முடித்ததும் உங்களுடைய நண்பர்களுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து மதுரையில் வந்து ஹப் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்து முப்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் ஹப் ஓப்பன் பண்ணாங்க. நம்மளுடைய we three ads உறுப்பினர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு நிகழ்ச்சிகள் வந்து ரொம்பவுமே சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதுக்கு அடுத்த நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் சேலத்தில் வந்து மூணாந்தேதி வந்து ஹப் ஓப்பன் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் நாலாம் தேதி விழுப்புரத்தில் ஹப் ஓப்பன் பண்ணுறதா இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாள் ஐந்தாம் தேதி HYDERABADில் ஆஃபீஸ் நிகழ்ச்சி வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதா இருந்துச்சு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் இந்த மூணு நிகழ்ச்சியுமே வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க. எப்போது வந்துட்டு அடுத்த இந்த நிகழ்வுலாம் நடக்கும், அதுக்கான தேதி என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கும் வந்து தெரியாது. பொறுமையாக பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். என்ன காரணத்துக்காக இந்த திடீர் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுமையாக பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த எல்லா கேள்விகளுக்கும் நம்மளுடைய எம்டி சார் வந்துட்டு வீடியோ வந்து கூடிய விரைவில் போஸ்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறுவனத்தை பற்றி தவறாகவும் அதை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எப்படிலாம் வந்துட்டு பேச முடியுமோ அந்த மாதிரி பேசிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளுடைய நிறுவனம் மக்களின் நிறுவனம். ஸோ மக்களுக்கான நிறுவனம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் வந்துட்டு நம்ம நிறுவனம் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பனிங்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம், அட்ரஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு தொலை தூரத்துலேருந்து வரவங்க யாரும் வந்துட்டு கிளம்பி வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிரமம் ஏற்படும். ஏன்னா முன்னாடியே வந்து பிளான் பண்ணி எல்லாம் கிளம்பியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. தூரத்துலேருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல், ஸோ அவங்களுக்கு வந்துட்டு தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.